வாழ்க வளமுடன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களுடைய எல்லாருடைய வாழ்விலும் ஒரு விடுதலையின் ஆண்டாய் அமையும்படியாய் நான் வாழ்த்துகிறேன். விடுதலை அப்படின்றது இப்போ ஒரு பறவையை வந்து அதனோட சாதாரணத்திலிருந்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அது வாழ்கிற இடத்த விட ஒரு சின்ன கூண்டுக்குள்ளே அதை அடைச்சி அதனுடைய சுதந்திரத்தை பறித்து அது ரொம்ப கொடுமைப்படுத்துறது. அதாவது அது எப்படா நம்ம விடுதலையாகி போவோம், எப்போ வந்து அது மனசு வந்து ஏங்கும். விடுதலை நம்ம வெளியே போனால் சுதந்திரமா, அது அது அதனுடைய சுதந்திரத்தை மற்றவங்க பறிக்கிறது, அதனுடைய சந்தோஷத்தை மற்றவங்க, அதுக்கு சந்தோஷம் இல்லாமல் போயிடும். விடுதலை இல்லாமல் இருக்கிற போது ஒரு ஒரு சிறைக்குள்ளே கிடக்கும்போது சமாதானம் இல்லாமல் இருக்கும், சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், வாழ்க்கையே இருட்டாக இருக்கும், சோர்ந்து சோர்வு உண்டாகும், கவலை உண்டாகும், கண்ணீர் உண்டாகும். ரெண்டாவது வாழ்க்கையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் உண்டாகும். இதுதான் கட்டுண்டவர்களினுடைய வாழ்க்கையின் ஒரு நிலை. இப்போ விடுதலை அப்படின்றது என்னன்னா, இந்த எல்லாவற்றிலிருந்து நம்மளை விடுதலையாக்குனா எவ்வளோ நல்லாயிருக்கும். கவலையிலேருந்து, கண்ணீர்லேருந்து, கஷ்டத்துலேருந்து நம்மளை எல்லாரும் யாருனாலும் ஒருத்தவங்க விடுதலையாக்க மாட்டாங்களா? நம்மளுக்கு விடுதலை உண்டாகாதா? நாம் ஏன் இந்த கஷ்டத்தில் இருக்கணும்? ஏன் இந்த கவலையை நம்ம நம்ம வாட்டி படைக்குது? ஏன் இந்த கண்ணீர் நமக்குன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நமக்காக தான் நமக்காக தான் விடுதலை தரும்படியாய் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கும்படியாய் அவர் இந்த பூமிக்கு வந்தார். கடவுளால் மட்டும்தான் நம்மளை விடுதலை கொடுக்க முடியும், மனுஷங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா தெய்வத்துக்கு தான் அந்த பவர் இருக்கு, வல்லமை இருக்கு. நம் மனுஷங்களால் அது முடியாது, நம்மளாலையும் மேற்கொள்ள முடியாது. சில காரியங்கள் கடவுளால் மட்டும்தான் நமக்கு வழிவாசல்கள் திறக்கப்படும், விடுதலை உண்டாகும். இப்போ நமக்கு விடுதலை தரும்படியாய் அன்றைக்கு அந்த ராஜா என்ன பண்றான், நீ யூதனுடைய ராஜாவானால் நீ சொல்லு, நான் உன்னை விடுதலை பண்றேன் அப்படின்னு இயேசுவை நோக்கி கேட்கும்போது இயேசு சொல்லுகிறார், இல்லப்பா. அவர் பதிலே பேசல. ஏன் அப்படின்னா அவர் அன்றைக்கு விடுதலையாகி போயிட்டாருன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில விடுதலை இல்லை. அதனால அவர் தன்னை ஒப்பு கொடுக்கும்படியா இந்த உலகத்துக்கு தெய்வம் வந்ததுனால அவர் என்ன பண்றாரு, பதிலே பேசாது, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை போல. இப்ப ஆட்டுக்குட்டியை கழுத்து இருக்க போறாங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டியை என்ன செய்யும், அது பாட்டுக்கு நிற்கும், அதுக்கு தெரியாது, அது தப்பிக்க முடியாது.
அதுபோல தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்போ அவங்க யாரை விடுதலை பண்ணாங்கன்னா, ஒரு திருடனை விடுதலை பண்ணாங்க. பரப்பாசுன்றது திருடனை விடுதலை பண்ணிட்டு இவரை காவல்ல இவரை வந்து சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்து, இவர் தான் நான் விடுதலை ஆகலைன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால உங்களுக்கும் எனக்கும் விடுதலை. எதுல இருந்தெல்லாம் விடுதலை? பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை, கண்ணீர்ல இருந்து விடுதலை, இருள்ல இருந்து விடுதலை, தோல்வியிலிருந்து விடுதலை. எல் சகல காரியங்களிலும் நமக்கு விடுதலை உண்டாயிற்று. நம்மை விடுவிக்கும்படி அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அந்த அதனால நமக்கு விடுதலை. இந்த ஆண்டு நம் வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை ஆண்டாய். போன வருஷங்கள்ல இல்லை இவ்வளோ காலங்கள்ல எந்த காரியம் நமக்கு கவலை கொடுத்துக்கிட்டு இருக்கு, நாம் எந்த காரியத்துக்காய் நாம் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறோம். சில காரியங்களுக்காக நம்ம எவ்வளோதான் கண்ணீர் விட்டு ஜெபிச்சாலும் அந்த காரியம் வந்து முடியாது, அது அப்படியே தான் இருக்கும். சில கட்டு கட்டுக்கள், நான் என்னதான் போராடினாலும் என்னால் வாழ்க்கையில மேற்கொண்டு வர முடியலையே, என்னோட பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, நான் விழுந்துட்டேன், என்னால் எந்திரிக்க முடியலையே. அநேக பிஸ்னஸ்மேன் இந்த கொரோனா காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையே தொலைஞ்சு போகிற நிலைமைக்கு ஒன்றும் இல்லாமல், அதாவது வாஷ் அவுட்டும்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க சந்தோஷம், சமாதானம், அவங்களோட ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், அவங்களோட எல்லாவற்றையும் இந்த கொரோனான்றது வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுச்சு. அதுலேருந்து இன்னும் மீள முடியலை. நம்மை ஜீவனோடு மீட்டுக்கொள்ள வந்த இயேசுவின் நாமத்துல நிச்சயமாக இது எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. நமக்கு விடுதலை உண்டு. நாம் விசுவாசிக்கும் போது இந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். உண்மையில விடுவாசிக்கும் விடு விசுவாசிக்கும் போது, விசுவாசம்ன்றது என்ன தெரியுமா? காணாத ஒன்றை நம்புறது. நடக்கும், ஆமா, இயேசுவின் நாமத்துல அற்புதங்கள் நடக்கும், இது சத்தியம். அப்போ இந்த காரியங்கள் நம் வாழ்க்கையிலிருந்து விடுதலையாகும்படியாய் இந்த ஆண்டுல ஆண்டவர் அற்புதம் செய்வாராக. ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இந்த ஆண்டுல உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உங்கள் கவலை, கண்ணீர் எல்லாம் களிப்பாய் மாறுகிறது. இனி நீ அழுது கொண்டிராய், நீ அழுக வேண்டாம். எந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் டவுன் ஆகி விழுந்த உடனே மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க தெரியுமா? நல்லதுன்னு தான் நினச்சிருப்பாங்க. உங்களுக்காக யாரும் துக்கப்பட போகிறதில்ல.
அப்போ எந்த இடத்துல நம்ம விழுகும்போது நம்மளை பார்த்து கை கொட்டி சிரித்தார்களோ, இல்லை மனதுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்களோ, அவர்கள் முன்பாக நம் தேவன் நம் தலையை உயர்த்துகிறார். இந்த ஆண்டுல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டுல தலையை உயர்த்துகிறார். தலையை தைரியமா விழுந்த இடத்துல இருந்து நம்ம எந்திரிக்கிறோம். விழுந்தே குழந்தை விழுந்ததுன்னா கூட அது எந்திரிச்சு ஓடிரும். ஆனா நம்ம விழுந்து இத்தனை வருஷமா நம்மளால என்னென்னமோ முயற்சி பண்றோம், எத்தனையோ போராட்டங்கள்ல நம்ம போறோம். ஆனா இன்னும் பாடு தீர்ந்த பாடு இல்லை. ஆனால் இந்த ஆண்டு இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலையின் ஆண்டாய். ஜெ ஆமேன். எல்லாவற்றிலிருந்தும் கஷ்டங்கள், கவலைகள், போராட்டங்கள், வறுமை, கடன் பிரச்சனை, கடனை உங்களால கட்ட முடியல, வாங்கின கடனை என்னால செலுத்த முடியல, எவ்வளவோ நான் போராடி பார்த்தேன், கடன் மேல கடன் தான் வந்துகிட்டு இருக்கு. அஞ்சு லட்சமா இருந்தது ஐம்பதாம் ஆமா பத்தா மாறுது, பத்தா இருக்குது இருபதா மாறுது, லட்சத்துல இருக்குது கோடியா மாறுது, இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இருபத்தி ஐந்தில் இயேசுவின் நாமத்துல நிச்சயமாகவே எல்லாம் மாறும். ஒரு விடுதலை உண்டாகும். கடன்ல இருந்து ஒரு விடுதலை உண்டாகும். உங்கள் கவலையிலிருந்து ஒரு விடுதலை உண்டாகும். நீங்கள் கேளுங்கள், இயேசுவின் நாமத்துல நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் கவலை, கஷ்டம், வருத்தம் எல்லாவற்றும் போக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஒரு மகிழ்ச்சியின் ஆண்டாய், ஒரு விடுதலையின் ஆண்டாய். அந்த பேர்டை வெளியே விட்டோன்னே அது எவ்வளோ மகிழ்ச்சியாக போகுதுல்ல, அது போல இந்த ஆண்டு கடன்ல இருந்து மீண்டு மகிழ்ச்சியாய் நம்ம வாழக்கூடிய ஆண்டாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே போல எந்த பிரச்சனைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறதோ அந்த பிரச்சனைகளினுடைய கட்டுகளிலிருந்து கர்த்தர் நிச்சயமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு உங்களை விடுதலை செய்வாராக, விடுவிப்பாராக. அதனால மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை, விடுதலையின் ஆண்டாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையும்படியா இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you.